தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் சலுப்பை என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கிறது துறவுமேல் அழகர் திருக்கோவில். இன்றைய காணொலியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தமிழகம் அதிகமான கிராமங்களால் ஆனது. நமது கலாச்சாரங்களையும் பண்பாடுகளையும் கிராம மக்களால் மட்டுமே நம்மால் அதிகமாக அறிய முடிகிறது. அவர்கள் தன் குடும்பத்திற்காகவும் தன் ஊரை காக்கவும் கடவுள்களுக்கு கோவில்களை கட்டி வணங்கி வந்தார்கள். அந்த கோவில்கள் இன்று குலதெய்வ கோவில்களாகவும் ஊர் காவல் தெய்வங்களாகவும் திகழ்கிறது. இப்படிப்பட்ட கோவிலுக்கு பற்பல ஆண்டுகளாக விசேஷ நாட்கள் மற்றும் காது குத்துதல், மொட்டையடித்தல் போன்ற விஷயங்களுக்கும் அந்த கோவில்களுக்கு தன் குடும்பத்தினருடன் சென்று உறவினர்களையும் அழைத்து கொண்டு சென்று பொங்கல் இட்டு பலியிட்டு கொண்டாடி மகிழ்வார்கள். அவ்வாறு சிறப்புமிக்க ஆலயம்தான் சலுப்பை என்னும் கிராமத்தில் அமைந்திருக்கும் துறவுமேல் அழகர் திருக்கோவில். சாளுக்கிய படைகளை சோழ படையினர் தோற்கடித்து வெற்றி கண்டதன் நினைவாக சாளுக்கிய குலநாசினி என்று இந்த கிராமத்திற்கு அப்பொழுது பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அந்த பெயர் மருவி காலப்போக்கில் சலுப்பை என்று தற்பொழுது அழைக்கப்படுகிறது. இந்த ஊரில்தான் துறவுமேல் அழகர் ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது. துறவு என்றால் கிணறு. கிணற்றின் மீது அமர்ந்திருந்து தவம் இருந்த முனிவர் அரூபமாக வழிபடுவதால் துறவுமேல் அழகர் திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது இந்த ஆலயம். 15ஆம் நூற்றாண்டை சார்ந்த கோவில் இது. சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முனிவர் கேரளாவிலிருந்து தான் பூஜை செய்த கலசத்துடன் இந்த வழியாக வருகிறார். அப்பொழுது அவருக்கு ஒரு பெருமாள் கோவில் தென்பட்டது. அந்த கோவிலுக்கு சென்று சுவாமியை வழிபட எண்ணினார். தான் வைத்திருந்த கலசத்தை தரையில் வைக்கக்கூடாது என்பதால் பெருமாள் கோவிலுக்கு அருகில் இருந்த அக்ரகாரத்து கிணற்றில் இறக்கி தண்ணீரில் மிதக்கும்படி வைத்துவிட்டு ஆலயத்திற்கு சென்று சுவாமியை தரிசித்துவிட்டு தவம் செய்ய தொடங்கிவிடுகிறார். அப்பொழுது அக்ரகாரத்தில் இருந்து 2 பெண்கள் கிணற்றில் நீர் இறைப்பதற்காக குடத்தை கிணற்றிற்குள் விடுகிறார்கள். அப்பொழுது குடம் ஏதோ ஒரு பொருளின் மீது பட்டு சத்தம் வருவதை அறிந்து அவர்கள் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தனர். இதனை ஞான திருஷ்டியால் கண்டுகொண்ட முனிவர் கோபமுற்று அவர்கள் மறைந்து போகும்படி சாபம் விடுகிறார். உடனே அவர்கள் இருவருமே மறைந்து போகிறார்கள். இனிமேல் யாரும் இந்த கிணற்றுக்குள் வந்து கலசத்தை எடுக்க முயலக்கூடாது என்பதற்காக அவர் அந்த கிணற்றின் மீதே இருந்து அமர்ந்து தவம் செய்ய தொடங்கினார். அந்த நிலையிலேயே அவர் ஜீவசமாதியும் அடைந்து விட்டார். அந்த சமாதியை இப்பொழுதும் நாம் இந்த இடத்தில் பார்க்கிறோம். அதாவது அந்த கிணத்தை சுற்றி கருவறையை அமைத்து அந்த கிணற்றின் மீதே அவருடைய திருவுருவச் சிலையையும் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். திருவுருவச் சிலை மட்டுமல்ல, அவர் அரூபமாக இந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
அவருடைய சமாதியின் கீழே இப்பொழுதும் தண்ணீர் ஊற்றாக வந்து கொண்டிருக்கிறது. சமாதியின் மீது கருங்கற்களால் ஸ்தம்பத்தை அமைத்து முனிவரை அரூபமாக வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கோவிலின் கருவறைக்குள் இன்றும் பெண்களை அனுமதிப்பது இல்லை. வயதான பெண்களையும் மற்றும் குழந்தைகளையும் மட்டுமே அனுமதிக்கிறார்கள். ஏனென்றால் அவர் துறவு பூண்ட முனிவரின் சமாதி என்பதால் தான். பெண்கள் கருவறை வரை அனுமதிக்காமல் கருவறை முன் உள்ள மண்டபம் வரை மட்டுமே அனுமதிக்கிறார்கள். அந்த மண்டபத்திலே ஒரு தொலைக்காட்சி ஒன்று வைத்திருக்கிறார்கள். அந்த தொலைக்காட்சி வழியாக கருவறையில் இருக்கும் அழகரை கண்டு தரிசிக்கிறார்கள் இந்த ஆலயத்திற்கு வரும் பெண்கள். துறவுமேல் அழகர் முன்பு நந்திகேஸ்வரரையும் பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இதனால் இவரை சிவபெருமானின் வடிவமாக வழிபடுகிறார்கள் என்பதை அறிய முடிகிறது. இவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்பதால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றுகளுக்காக வேண்டிக் கொள்கிறார்கள் பக்தர்கள். அந்த வேண்டுதல்கள் யாவும் கூடிய விரைவிலேயே நிறைவேறி விடுகிறது என்றும் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த ஆலயத்தில் வீரபத்ரன், முனியன், மதுரை வீரன் ஆகியோர்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. ஆலயத்தின் நுழைவு வாயிலில் மிக கம்பீரமாக பிரம்மாண்டமான குதிரை சிலைகளை இருப்பதை நாம் பார்த்தோம். இந்த ஆலயத்தில் உள்ள துர்க்கை சாளுக்கிய நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட வெற்றி சின்னம் என்றும் சொல்கிறார்கள். அதே போல இந்த துறவுமேல் அழகர் திருக்கோவிலின் கருவறை மீது அமைத்திருக்கும் விமானமானது வடலூர் வள்ளலார் திருக்கோவிலில் இருக்கும் விமானத்தை பொறுத்து அதே வடிவமைப்பிலேயே அமைத்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆலயத்தின் திருச்சுற்றில் இடதுபுறமும் வலதுபுறமும் என்று இரண்டு விநாயகர் சன்னதிகள் அமைந்திருக்கிறது. அந்த ஆலயத்திற்கு பின்புறம் ஆலயத்தின் தீர்த்த குளம் மிக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. வருடத்தின் 365 நாட்களும் அந்த தீர்த்த குளத்தில் நீர் நிறைந்தே இருக்கும். எப்படிப்பட்ட கோடை காலத்திலும் நீர் வற்றி போவதே கிடையாது என்று சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். மேலும் செவி வழி செய்தியாக கருவறைக்கு கீழே இருக்கும் கிணற்றிலிருந்து பெருக்கெடுத்து வரும் அந்த நீர் ஊற்றானது இந்த திருக்குளத்தில் வந்து சேர்வதாக சொல்லப்படுகிறது. இந்த தலத்திற்கு மேலும் சிறப்பு கூட்டுவதாக அமைந்திருக்கிறது ஒரு யானை சிற்பம். அதாவது சோழர் காலத்தில் உருவாக்கப்பட்டது அந்த யானை சிற்பம். ஆசியாவிலேயே மிக பிரம்மாண்டமான மிகப்பெரிய யானை சிற்பம் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அந்த சிற்பமானது இந்த ஆலயத்திற்கு எதிரில் தான் அமைந்திருக்கிறது. அந்த யானை சிற்பம் 60 அடி உயரமும் 33 அடி நீளமும் 12 அடி அகலமும் கொண்ட மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. அதன் தும்பிக்கையில் பலாப்பழத்துடன் இருக்கும் ஒரு மனிதனின் உருவம் இருக்கிறது. அதன் அருகில் ஒரு நாய் சிற்பமும் அமைந்திருக்கிறது. இந்த யானை சிற்பம்தான் நான் முன்னர் குறிப்பிட்டது போல ஆசியாவிலேயே மிகப்பெரிய யானை சிற்பமாகும்.
யானை சிற்பத்தின் முன்பு இரண்டு பெரிய குதிரை சிற்பமும் காணப்படுகிறது. பெரும்பாலும் இந்த ஆலயம் பகல் முழுவதும் நடை திறக்கப்பட்டே இருக்கிறது. பகல் நேரங்களில் சென்று பார்ப்பது சிறந்தது. ஜெயங்கொண்டத்தில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவிலும், கங்கைகொண்டசோழபுரம் கோவிலுக்கு எதிரே உள்ள சாலையில் வந்தால் 7 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது சலுப்பை துறவுமேல் அழகர் திருக்கோவில் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.